بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குரானினுடைய வசனங்களுக்கிடையே இந்த மண்ணில் நாம் வாழ்வதற்கு அழகாகவும் அலங்காரமாகவும் இருக்கிற ரெண்டு பொருளை சொன்னான். இந்த மண்ணில் நாம் வாழ்கிற போது அதுதான் அழகும் அலங்காரமும். அந்த ரெண்டும் இல்லை என்றால் அதிலே அழகு இருக்காது, அலங்காரம் இருக்காது. வாழ்க்கையிலே ஒரு அழகு எப்போதும் இருக்க வேண்டும், அலங்காரம் இருக்க வேண்டும். அந்த இரண்டையும் இன்று சொன்னான். சொன்னது முக்கியம் அல்ல, அதிலே அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். உன் அழகுக்கும் அலங்காரத்திற்கும் இருக்கிற அந்த இரண்டும் நீ எப்படி அந்த ரெண்டையும் வைக்க வேண்டும், அல்லாஹுவோடு அவன் நினைவோடு இந்த ரெண்டுக்கும் எந்த ஸ்தானம் கொடுக்க வேண்டும் என்று பேசினான். அந்த இரண்டும் மிக முக்கியமானது. ஒன்று பொருள், பொருளாதாரம். இன்னொன்று நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள். நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் அது உங்களுக்கு அழகு. அல்லாஹ் திருக்குர்ஆனில் அல்மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, நீங்கள் பெற்றெடுத்த ஆண் மக்களும் உங்கள் செல்வங்களும் இந்த உலகத்தின் அலங்காரம் என்றான். அலங்காரம் என்பது ஒதுக்கப்பட வேண்டியதல்ல என்கிற இங்கே உணர்த்துகிறான். சொத்தை விட்டு ஒதுங்கி வாழ முடியாது, பிள்ளைகளை விட்டும் விலகி வாழ முடியாது. அப்படியானால் சொத்தும் உங்கள் ஆண் மக்களும் உலக வாழ்க்கையின் அலங்காரம். அலங்காரத்தை இஸ்லாம் மறுக்கவில்லை, வெறுக்கவில்லை, ஒதுக்கச் சொல்லவில்லை. அதை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கச் சொல்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் லா துல்ஹிக்கும், விசுவாசிகளே என்று கூப்பிட்டு சொன்னான். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், நீங்கள் தேடி வைக்கும் சொத்துக்களும் உங்களின் ஆண் மக்களும் பெண் மக்களும் அல்லாவின் நினைவில் இருந்து உங்களை தடுத்து விட வேண்டாம். உங்கள் சொத்துக்கள் உங்களை அல்லாவை விட்டும் தூரமாக்கி விடக்கூடாது, அவன் நினைவை விட்டும் தூரமாக்கி விடக்கூடாது. தோட்டத்துக்குள்ளே தொழுத மாணவியின் சஹாபி நபியின் தர்பாருக்கு வந்து சொன்னார், நான் தொழுத போது என் கவனம் இங்கே வேறு வகையில் போய்விட்டது யா ரசூலல்லாஹ், தோட்டத்துக்குள்ளே கவனம் எங்கோ போய்விட்டது. இந்த பொருளும் பணமும் சொத்துக்களும் தான் காரணம். அத்தனையையும் நான் அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்கிறேன் என்கிறார். கவனம் ஒரு சில நிமிடங்கள் திருப்பி விட்டதாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறார்கள். ஒரு அழகான ட்ரெஸ்ஸை ஒருவர் அன்பளிப்பாக தந்திருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த ஆடையில் நின்று தொழுதவர்கள் தொழுகை முடிந்த போது ஏதோ ஒரு வெறுப்புணர்வை போல் அந்த ட்ரெஸ்ஸை களைகிறார்கள்.
அந்த ட்ரெஸ்ஸை களைஞ்சிட்டாங்க. களைஞ்சி சொன்னாங்க, இதை நீங்கள் கொண்டு செல்லுங்கள், எனக்கு யார் இதை அன்பளிப்பாக தந்தார்களோ அவர்களிடத்தில் இதை திரும்ப கொடுத்து விடுங்கள். அன்பளிப்பை திரும்ப கொடுக்க கூடாது, இதை கொடுத்து விட்டு அவரிடத்தில் வேறு ஒரு ட்ரெஸ் வாங்கி வாருங்கள். ஏன்? ஷகலத்னி ஆனிஃபா, சற்று முன்பு இந்த ட்ரெஸ் என்னை அல்லாவின் கவனத்தை திருப்பியது என்றார்கள். இந்த ட்ரெஸ்ஸிலே நான் தொழுத போது தொழுகையில் கவனம் மாறியது. தொழுகையில் கவனத்தை மாற்றுகிற இந்த உடை எனக்கு வேண்டாம். பணமாகட்டும், பொருளாகட்டும், ஆடையாகட்டும், அலங்காரமாகட்டும், அல்லாஹுவை விட்டும் நம் கவனங்கள் திருப்பப்படக்கூடாது. இன்னொரு பக்கம் உங்கள் பொருளாதாரத்தை ஈன்றெடுப்பதற்காக தொழுகையை விட்டு விடாதீர்கள். அல்லாவை ஞாபகப்படுத்துகிற எந்த இடத்தை விட்டும் தூரமா போய்விடாதீர்கள். சம்பாதிக்கிறதுக்காக தீனை விடுவதா? சம்பாதிப்பதற்காக அல்லாவை மறப்பதா? சம்பாதிப்பதற்காக அல்லாவின் கடமை விட்டும் தூரமாகுவதா? இங்கே சொல்லும் அந்த வார்த்தையில் இன்னொரு பொருள் அது. அல்லாவினுடைய நினைவை உண்டாக்கக்கூடிய காரியங்களை விட்டும் உங்கள் காசு பணங்கள் உங்களை தூரமாக்கி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிற ஒரு அருமையான பாடம். இன்னொரு பக்கம் பிள்ளைங்களுக்காக வேண்டி நீங்க அல்லாஹ்வுடைய நினைவை கடமைகளை விட்டுறாதீங்க. காசு இருக்குது, ஆனா பிள்ளைங்களுடைய ஞாபகம் அந்த காசை நல்ல வழியில செலவழிக்க மனசு வர்றது இல்லை. பிள்ளைகள் இருப்பதால் என் மகனுக்கு நாளைக்கு வேணும், என்னுடைய மகளுக்கு வேணும், அவங்க எதிர்காலத்தை என்ன செய்யறது, அதனால் இவர் இந்த காசை கொடுப்பதில்லை என்பதை தாண்டி ஜக்காத்தும் கொடுப்பதில்லை. ஆயத்துக்கு பெருமக்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். ஆயத்துக்கு பெருமக்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். கடமைகளை அல்லாவின் சொத்துக்களில் உனக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரங்களில் கடமைகளை கூட நீ செய்யாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் உன் பிள்ளைகள். உன் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதற்காக காசுகளை சம்பாதிப்பதில் நீ வரம்பு மீறுகிறாய், அந்த காசை செலவழிப்பதில் தவறு செய்கிறாய். காரணம், நம்ம பிள்ளைங்க இருக்காங்க, நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வச்சுட்டு போகணுமே, பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகணுமே, வேண்டாம் சொல்லல, பிள்ளைகளுக்கு வைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக முறை தவறி சம்பாதிப்பதா, அனுமதி இல்லாத வழியில் சம்பாதிப்பதா, தவறாக சம்பாதிப்பதா? நீ பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு போயிடுவ, உன் கபருக்கு என்ன பதில்? நீ போன பின்னால் உன் பிள்ளை உன் கபருக்கு வருமா? காசு பணங்கள் அல்லாவின் நினைவை விட்டு உங்களை தடுத்து விட வேண்டாம் என்று சொல்லும் இந்த வசனத்தில் காசு பணங்களை சம்பாதிக்கிற வழியில் அல்லாவுடைய நினைவை மறந்து சம்பாதிக்காதீர்கள். தப்பான வழிகளில் சேர்த்து வைத்து விட்டு போக வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் அதை உங்கள் கபருக்கு வழி இல்லாமல் ஆக்கி விடாதீர்கள். இன்னொரு விஷயத்தை எழுதுவார்கள், பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு போகணுங்கிறதுக்காக ஜக்காத்தை கொடுக்காமல் கடமையான ஹஜ்ஜையும் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். நிறைய பேர் ஹஜ்ஜி கூட போகல. ஏன்? ஹஜ்ஜிக்கு போனால் பெரிய அமௌண்ட் செலவாகும், பிள்ளைங்களுக்கு எதையாவது வச்சுட்டு போயிடுவோம், ஒரு உம்ராவை செய்திருவோம். இப்போ உம்ரா என்ன ஆச்சுன்னா ஹஜ்ஜிக்கு பகரமா உம்ராவாகி போச்சு. உம்ரா எப்படி ஆகி போச்சு? ஹஜ்ஜிக்கு பகரம். காபாவுக்கே போகாம மூத்தாகிறத விட ஒரு உம்ரா செய்திருவோம். ஹஜ்ஜார் உங்களுக்கு ஹஜ்ஜிக்கு போற அளவுக்கு வசதி இருக்குது, இருக்கட்டுமே, பிள்ளைங்களுக்கெல்லாம் காசை வைக்கணும் என்பதற்காக ஹஜ்ஜை கூட காலதாமதம் படுத்துபவர்கள், பிற்படுத்துபவர்கள், ஹஜ்ஜிக்கு போகாமலேயே பணத்தை இன்னும் சேமித்து வைத்திருக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவை பயப்படட்டும். அப்படி ஒமையஃபால் தாலிக ஃபௌலாயிக ஹுமுல் காசிரூன், இப்படி செய்பவர்கள் அவர்கள் நஷ்டம் அடைந்து விடுவார்கள். தான் அல்லாஹ் சொன்ன பின்னால யாரும் அவரை நஷ்டத்தை விட்டுலாம் தடுக்க முடியாது. காசை சம்பாதிப்பதிலும் செலவழிப்பதிலும் அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தடுக்கக்கூடிய உங்களுடைய காசும் உங்கள் பிள்ளைகளும், எந்த காசு அல்லாஹ்வுடைய நினைவை உங்களை தடுக்குமோ அந்த காசு, எந்த பிள்ளைங்க அல்லாஹ்வுடைய நினைவை தடுப்பார்களோ அந்த பிள்ளைகள், பிள்ளைகள் வேணும், பாசம் வேணும், அன்பு வேணும், பிள்ளைங்களுக்காக வாழ வேணும், எல்லாம் மாற்றமில்லை. அல்லாஹ்வுடைய நினைவை தடுக்கும் இடத்தில் பிள்ளைங்க இருக்கக்கூடாது. காசு வேணும், சேர்க்க வேண்டும், உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹ் சொன்ன வழியிலிருந்து தவறான வழியில் சம்பாதிக்க கூடாது. அல்லாஹ் எதை செய்ய கடமையாக்கினானோ அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு வேறு வேறு காரணங்களால் நான் அல்லாஹ்வை விட்டு தூரமாயிடக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சம்பாதிக்கிற வழியும் தப்பானது, ஏதோ பிள்ளைங்களுக்கு வச்சுட்டு போகணுங்கிறதுக்காக வந்த பின்னால் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு கூட அந்த காசு பணத்தில் மனம் வருவதில்லை. ஜக்காத்து கடமையான பல பேர் இன்னும் ஜக்காத்து கொடுக்க தயாரில்லை. ஜக்காத்து கொடுக்கிற வசதி இருக்கிறது, கொடுப்பதில்லை, அவர்களுக்கு புரியவில்லை. அந்த பணம் நாளை மறுமையில் அவர்கள் கழுத்துகளில் பாம்புகளாக தொங்கவிடப்படும் என்று எச்சரிக்கை இருக்கிறது. இது கழுத்துல பாம்பா தொங்கும். அல்லாஹ் ஜக்காத்து கொடுக்காத பணங்களுக்கு, ஜக்காத்து கொடுக்காத மனிதனுக்கு மிகப்பெரிய தண்டனை வைத்திருக்கிறான். இன்றைக்கு முறையாக இந்த சமூகம் ஜக்காத்தை கொடுத்தால் ஏழைகளே இல்லை, ஏழைகளே கிடையாது. கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கும் இடத்தில் இன்னும் இந்த சமூகத்தில் பெரும்பான்மை மக்கள் வரவில்லை. கடமைக்கு கொடுத்து விட்டு ஏதோ அவங்களுக்கு கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு இல்லை. 1 கோடி இருக்கிறதா, 2.5 லட்சம் கொடுத்தாக வேண்டும் வருடத்தில். அடுத்த வருடம் அதே 1 கோடி 2 கோடியாக ஆனதா, 1 கோடியை ஒதுக்கி வைத்து விட்டல்ல, அந்த 2 கோடிக்காக 5 லட்சம் நான் கொடுத்தாக வேண்டும்.
போன வருஷம் அதுக்கு கொடுத்துட்டோமே, இந்த வருஷமும் கொடுக்கணுமா? வருடா வருடம் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லும். அல்லாஹுடைய நினைவில் இருந்து உங்கள் காசுகள் உங்களை திசை திருப்ப வேண்டாம் என்று அல்லாஹ் சொன்னான். இந்த ஆயத்து ஒரு பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பாடம். கடமைகளை நிறைவேற்ற வேண்டுமே தவிர காசு பணத்தின் மோகம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு நமக்கு தடையாக இருந்துவிடக்கூடாது என்பதில் ஆழ்ந்த கவனம் செலுத்துவோம். அல்லாஹ் அதை பின்பற்றி நடக்க தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.